Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சின்ன அப்டேட்டு, அதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது நம்ம இந்தியாவில் passport புதுசாக எடுக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சின்ன விதிமுறைகளை மாற்றம் செஞ்சுருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, பாஸ்போர்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம கொண்டு போகக்கூடிய டாக்குமெண்ட்டுகள் வந்து ஐடி ப்ரூஃப் 4 ப்ரூஃப் கேட்பாங்க பக்காவாக. அதில் வந்து என்னென்னா முக்கியமாக அதாவது 1/10/2023க்கு அப்புறம் பிறந்தவர்கள், இண்டிவிஜுவலாக பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1/10/2023க்கு அப்புறம் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பர்த் சர்டிஃபிகேட்டு கொண்டு போகணும். அந்த பர்த் சர்டிஃபிகேட்டு உங்கள் நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையோ அல்லது முனிசிபாலிட்டிலையோ எங்கே பதிஞ்சிருந்தாலும் சரி, அது சரியான இதுகளுக்கு உட்பட்டு நீங்கள் பதிஞ்ச அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக passport அப்ளை பண்ணும்போது அதை கொண்டு போகணும். அது ஒரு மெயின், அதாவது பர்த் டேட்டு, நம்ம பிறந்த தேதிக்குண்டான மெயின் ஆதாரமாக அதை எடுத்துக்கிறாங்க. அதனால தான் பர்த் சர்டிஃபிகேட் கட்டாயம் அப்படின்ற மாதிரி 1/10/2023க்கு அப்புறம் பிறந்தவர்கள் கண்டிப்பாக passport அப்ளை பண்ணும்போது இதை கொண்டு போகணும். அதோட அந்த என்ஆர்டி கார்டு அப்ளை பண்ணுறதுல அந்த பேமெண்ட்டில் வந்து இஷ்யூஸ் இருக்குது, அது வந்து ஸ்லோவாக இருக்குது சர்வர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஓகே ஆகிடுச்சு. அதனால் என்ஆர்டி கார்டு அப்ளை பண்ணுறவங்களும் சரி, அதில் இன்சூரன்ஸ் போடணுன்றவங்களும் சரி, எல்லாரும் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதோட பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம இந்த எஸ்பிஐ பாலிசியெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இந்த என்ஆர்டி கார்டாக இருக்கட்டும், இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம போடுற காசு வந்து இந்த மாதிரி ஏதாவது நடந்தால், அதாவது விபத்தோ ஏதாவது நடந்தால் மட்டும்தான், அதே மாதிரி இந்த சிகிச்சைகளுக்கு ஏதாவது நோயால் பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த நம்ம கட்டக்கூடிய காசு நமக்கு அது பயன் பெறும். அல்லாமல் அது எதுவுமே நமக்கு வந்து நம்ம கைக்கோ எதுவும் வரப்போகிறது கிடையாது. ஒரு சேஃப்டிக்காக போட்டுக்கிறது தான். ஆனால் நம்ம இந்த எஸ்பிஐ பாலிசி போடுறது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சேமிப்பு திட்டம் தான். அதனால அது ஒரு நல்ல திட்டங்கள் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.